வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் நம்பர் ஒன் சீரியலாக ஒளிபரப்பான சீரியல் தான் ethirneechal சீரியல். இந்த சீரியலோட இரண்டாம் பாகம் இப்போது எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ethirneechal சீரியலில் லீடு ஹீரோயினாக ஜனனி கதாபாத்திரத்தில் நடித்த மதுமிதா அவங்க மாற்றப்பட்டு அவங்களுக்கு பதிலாக பார்வதி அவங்க புது ஜனனியாக வர்றாங்க. இதே போல் எதிர்நீச்சலில் நந்தினி அவங்களோட மகளாக நடித்த தாரா அவங்க மாற்றப்பட்டு அவங்களுக்கு பதிலாக பிரஜ்னா அவங்க நடிக்க இருக்காங்க. இதே போல் இந்த சீரியலில் ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரமான மாரிமுத்து கதாபாத்திரத்தில் நடித்த வேலா ராமமூர்த்தி அவர்களும் மாற்றப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியே இருக்குது. பட் அவருக்கு பதிலாக யார் replace ஆகிறாங்கன்ற தகவல் இப்போ வரைக்கும் நமக்கு கிடைக்கல. மற்றபடி எதிர்நீச்சலில் நடித்த ஆல்ரெடி நடித்த பெரும்பாலான நடிகர்கள் இந்த சீரியலையுமே கண்டினியூ பண்ணுறாங்கன்றது மட்டும் இப்போது ஷூட்டிங் ஸ்பாட் எடுத்த சில புகைப்படங்கள் மூலமாக நமக்கு உறுதியாகுது. ethirneechal சீசன் டூ நீங்கள் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆவலாக இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.